பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசை விமர்சித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாமக மற்றும் வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவை சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முதலமைச்சர் மன்னிப்பு கோர வேண்டும் என்று ஆர்ப்பாட்டங்களில் வலியுறுத்தப்பட்டது.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசை அவமதிக்கும் வகையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியதை கண்டித்து சென்னையில் பாமகவினர் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே தேர்தல் பணிக்குழு செயலாளர் மு. ஜெயராமன் தலைமையில் திரண்ட ஏராளமான பாமகவினர் முதலமைச்சர் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி விண்ணதிர முழக்கம் எழுப்பினர். மாவட்ட செயலாளர்கள் முத்துக்குமார், மயிலை சிவக்குமார், ஜி.வி. சுப்பிரமணியன், முத்துராமன், ராஜாராமவர்மன், ஏழுமலை உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு முழக்கமிட்டனர். போராட்டத்தை நடத்தவிடாமல் கெடுபிடி காட்டிய காவல்துறையினர் பின்னர் அனைவரையும் கைது செய்து அழைத்துச் சென்றனர். இதேபோல் வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சமூக நீதி பேரவையின் தலைவர் வழக்குரைஞர் கே. பாலு தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்குரைஞர்கள் கலந்து கொண்டு முழக்கங்கள் எழுப்பினர். அடக்குமுறைக்கு அடங்க மாட்டோம், மிரட்டாதே மிரட்டாதே, மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் என ஆவேசமாக முழக்கமிட்டனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக முதல்வரை கண்டிக்கின்றோம், தமிழக முதல்வரை கண்டிக்கின்றோம். ஊழல் குறித்து கேள்வி எழுப்பிய, மருத்துவர் ஐயாவை அவமதித்த தமிழக முதல்வரை கண்டிக்கின்றோம், தமிழக முதல்வரை கண்டிக்கின்றோம். அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம். அடக்குமுறைக்கு அடங்க மாட்டோம், அடக்குமுறைக்கு அடங்க மாட்டோம். மிரட்டாதே, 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 மிரட்டாதே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். தமிழக முதல்வரே மன்னிப்பு கேள், தமிழக முதல்வரே மன்னிப்பு கேள்.
அதானியும் தமிழக முதலமைச்சரும் ரகசியமாக சென்னையில் சந்தித்தார்கள் என்ற செய்தி வெளிவந்ததை தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழக முதல்வர் பதில் சொல்ல வேண்டும் என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார். அதற்கு தமிழக முதலமைச்சர் ஆணவமாக அதற்கு பதில் சொல்லாமல், உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை, மருத்துவர் ஐயாவிற்கு வேறு வேலை இல்லை என்று சமூக நீதிக்காக போராடி 50 ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்வியல் மேம்பாட்டிற்காக பல்வேறு தியாகங்களை செய்து போராடி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்களை பொது வெளியில் அவமதித்திருக்கிறார். இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம்.
திருப்பத்தூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சமூக நீதி பேரவையின் தலைவர் ஞானமோகன் தலைமையில் வழக்குரைஞர்கள் கண்டன முழக்கம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை நீதிமன்ற நுழைவாயிலில் மாவட்ட தலைவர் ராஜேந்திர பிரசாத், ஜானகிராமன் ஆகியோர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சோளிங்கரில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் அருகில் மாவட்ட செயலாளர் லோகநாதன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் துணை செயலாளர் சக்கரவர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர். அரக்கோணம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் பாமக கிழக்கு மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான வழக்குரைஞர்கள் கலந்து கொண்டனர்.
அதானி பற்றியோ மற்றதை பற்றியோ நீ பேசு என்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னதற்கு அவருக்கு வேலை இல்லை என்று ஒரு முதலமைச்சர் அவரை பற்றி சுட்டி காட்டுகிற போது ஏளனமாக பேசுகிற முதலமைச்சரை வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் மாவட்ட தலைவர் வழக்குரைஞர் இரா வேலு தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. வழக்குரைஞர்கள் மாசிலாமணி, கண்ணன், ராமச்சந்திரன் உட்பட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருவள்ளூர் நீதிமன்ற வளாகம் அருகில் மாவட்ட செயலாளர் இரா கேசவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையின் சார்பாக பல அறிக்கைகள் மூலமாக தமிழக அரசின் போக்கையே மாற்றி காட்டிய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை ஏளனம் பேசிய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம்.
அவரது அறிக்கையை கொச்சைப்படுத்தும் விதமாக மாநில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பேசியுள்ளார். இதனை கண்டித்து வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு ஐயாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், பொதுமக்களிடமும் இதை மனமுருந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இத்தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் வழக்குரைஞர் அச்சரப்பாக்கம் சசிகுமார் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான வழக்குரைஞர்கள் கலந்து கொண்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பினர். இதனிடையே பிரெஞ்சு புரட்சிக்கு வித்திட்ட அரசி மேரி அண்டாய்னெட் போல முதலமைச்சர் ஸ்டாலின் செருக்கிலும் மமதையிலும் பேசுவதாக எழுத்தாளரும் மூத்த வழக்குரைஞருமான KS Radhakrishnan தெரிவித்துள்ளார். தொடர் வெற்றிகள் தந்த மமதையில் ஆணவத்தில் மருத்துவர் ராமதாசை அவமரியாதையாக பேசும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வெற்றி யாருக்குமே நிரந்தரமில்லை என்பதை காலம் உணர்த்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.